ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்த மிக அருமையான பொக்கிஷம்தான் ஆன்மா. ஏனென்றால் அது அவருடைய உயிர் மூச்சை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த ஆன்மாவை நாம் பரிசுத்தமாக பாதுகாத்து நம்முடைய வாழ்வின் இறுதி நாளிலே ஆண்டவர் நம்மை சந்திக்க வரும்பொழுது அவர் கொடுத்த இந்த ஆன்மாவை நாம் அவரிடமே திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்று சொல்வதுதான் நம்மை படைத்தவருடைய நோக்கமாக இருக்கின்றது. அதுவே நமது தலையாய கடமையும் உரிமையும் ஆகும். Praise Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 கடவுள் ஏன் மனிதனை படைத்தார்? அவரை அறிந்து கொள்ளவும், ஆராதிக்கவும், அன்பு செய்யவும், அவரை சேவிக்கவும், இறுதியிலே மோட்சத்தை சென்றடைவும் நம்மை படைத்திருக்கிறார் என்று சொல்லி திருமறைச்சுவடியிலே நாம் சிறு பிள்ளையாயிருக்கும் பொழுதே வாசிக்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் ஆண்டவராகிய கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதித்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். நம்பர் ஒன். இரண்டாவதாக